ஃப்ரெண்ட்ஸ், BEL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 30,000 ரூபாய் வந்து ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும். ஸோ ட்ரைனிங் இன்ஜினியர் கேட்டகரிலையும் Project Engnieer கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 30 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official application form. So Bharat Electronics Limited பெல்லிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது உங்களோட ஃபோட்டோலேருந்து உங்களோட டீட்டெயில்ஸ், உங்களோட ஆதார் கார்டு நம்பர்லேருந்து உங்களோட நேம்லேருந்து உங்களோட date of birth, father name, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இதில் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து போஸ்ட் மூலியமாக தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. ஸோ அது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பெங்களூர் அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆர்டினரி போஸ்டர்லாம் ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 30 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கெலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து Project Engnieer கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 472 ரூபா வந்து ஃபீஸு. ட்ரைனிங் இன்ஜினியருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 172 ரூபா, 177 ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் SBI collect மூலிமா நீங்கள் வந்து ஃபீஸ் பேமெண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபீஸ் பேமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வந்து நீங்கள் அந்த ரெசிப்ட்டையுமே வந்து நீங்கள் அப்ளிகேஷனோட இணைச்சு நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணதுக்கான ரெசிப்ட்டையுமே வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட இணைச்சு நீங்கள் வந்து ஸோ நான் சொன்ன மாதிரி ஆர்டினரி போஸ்ட் ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா Project இன்ஜினியருங்கிற கேட்டகரிலையும் ட்ரைனிங் இன்ஜினியருங்கிற கேட்டகரியில தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் Project Engnieer கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு போஸ்ட் வந்து பாருங்கள், உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட், மெக்கானிக்கல், கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் சேலரி வந்து பாருங்கள், ஃபஸ்ட் இயர் உங்களுக்கு 40,000, செகண்ட் இயர் வந்து 45,000, தேர்ட் இயர் வந்து 50,000 இந்த மாதிரி உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து அடுத்த ட்ரைனிங் இன்ஜினியர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து ஏரோநாட்டிக்கல், ஏரோஸ்பேஸ்க்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. ஸோ இதுக்குமே வந்து பாருங்கள், ஃபஸ்ட் இயர் 30,000, செகண்ட் இயர் வந்து 35,000 இருக்கும் உங்களுக்கு சேலரி. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஜாபோட நேச்சர், ஜாபோட ரோல் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையுமே இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள்.
ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஇ, பிடெக், பிஎஸ்சியில் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ்னா electronics, electronics and communication, electronics and telecommunication, so உங்களுக்கு டெலிகம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். மெக்கானிக்கல்னா mechanical engineering, mechatronics, industrial engineering இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து உங்களுக்கு நிறைய இதில் இருக்குது பார்த்தீங்கன்னா, computer science engineering, computer science and engineering, அதுக்கப்புறம் so information technology, information science and engineering இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏரோநாட்டிக்கல்னா ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாருங்கள் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் வந்து 80% ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு இன்டர்வியூக்கு வந்து 15% ஆஃப் மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து 100% வந்து உங்களுக்கு ஷார்ட்லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பாருங்கள், ட்ரெயின் இன்ஜினியர் கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா ரிட்டன் டெஸ்ட் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எப்படி நான் அப்ளை பண்ண ஆல்ரெடி நான் சொன்னதான், உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.